கேரவன் வீடு மாதிரி இருக்குமா, உள்ளே போய் பாத்திரணுமே அப்படிங்கிற மாதிரி ஏங்கின ராஜலக்ஷ்மி இப்போ என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது கேரவன் எப்படி இருக்கும்னு ஏங்கிக்கிட்டு இருந்த காலம் போய் இப்போது எங்களுக்குன்னு தனி கேரவன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பூரிப்போட இப்போ பாடகி ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சிக்காக இந்த கேரவன் இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்குது. இது குறித்து பாடகி ராஜலக்ஷ்மி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கேரவன் எப்படி இருக்கும், அட அது ஒரு வீடு மாதிரி எல்லாமே இருக்குமாமே, அப்படியா ஒரு தடவையாச்சும் உள்ளே போய் பாத்திரணுமே இந்த மாதிரி நினச்சது எல்லாமே ஒரு காலம். இப்போ எங்களோட பெயர் போட்டு எங்களுக்குன்னு ஒரு கேரவன். உண்மையாகவே இது கூஸ்பம்ஸ் மொமெண்ட் தான். நம்ம நம்ம வேலையை நேசித்து செஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம நினச்ச மாதிரி இல்லை, நம்ம நினச்சதை விடவும் சூப்பராக மாறும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இந்த வாழ்க்கையை தந்த இறைவனுக்கும் மக்களுக்கும் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் மேடைக்கும் எங்கள் இயக்குனர் ரவுஃபா மேடமுக்கும் ரொம்ப நன்றி. பக்தி சூப்பர் சிங்கர் ஷூட்டிங் அப்போ இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதிவில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த கேரவனில் மிஸ்டர் செந்தில் கணேஷ், மிஸ்ஸஸ் ராஜலக்ஷ்மி இந்த மாதிரி எழுதப்பட்டிருந்துச்சு. அந்த கேரவனுக்குள்ளே ராஜலக்ஷ்மியும் செந்தில் கணேஷும் நிகழ்ச்சிக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலியமாக சின்னத்திரை மட்டும் இல்லாமல் உலக தமிழ் மக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பரிச்சயமான கலைஞர்களாக இப்போது செந்தில் கணேஷ் அண்ட் ராஜலக்ஷ்மி இருந்துட்டு வராங்க. இப்போது இவங்க பின்னணி பாடகர்களாகவுமே இருக்கிறாங்க. அண்ட் வெளிநாடுகளுக்குமே போயிட்டு நிறையவே இசை நிகழ்ச்சிகளை நக நடத்திட்டு வராங்க. அது தொடர்பான வீடியோஸ் கூட பார்த்தீங்கன்னா அப்பப்போ இவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. இவங்க இன்னைக்கு வெளிநாடுக்கு போய் பாடுறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால் ஒரு உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக யாராலையுமே மறுக்க முடியாது. அதனால தான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரியாலிட்டி ஷோக்கள்லையுமே வாய்ப்பு வந்துட்டு இருக்குது. ராஜலக்ஷ்மி கூல் சுரேஷோட இணைந்து ஒரு ஆல்பம் சாங்கையுமே வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் ராஜலக்ஷ்மி பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் அப்படிங்கிற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இவங்க சார்லி சாப்ளின் டூ, புஷ்பா இந்த மாதிரியான படங்களில் பாடல்களுமே பாடியிருக்கிறாங்க. செந்தில் கணேஷ்மே பார்த்தீங்கன்னா இப்போ பாடிட்டு வராரு. இவங்க சொந்த ஊரில் ஒரு வீடுமே கட்டியிருக்கிறாங்க. கடுமையான உழைப்பை நம்புறதுனால இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமாக முன்னேறிட்டு வராங்க. ஸோ எனவே இவங்களுக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.